Hello friends, welcome back Siddharvaakku channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது மிக மிக முக்கியமான ஒரு பயிற்சியானது நடந்திருக்குங்க. இந்த பயிற்சினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கடக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கடக ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்களில் மெயின் கிரகமாக கருதப்படுபவர் சனி பகவான் தான். சனி பார்வை பலன், சனியுடைய இடப்பலன் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே வந்து இருக்கும். அது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு ஆட்டி படைக்கும். அதனால் சனியை கண்டாவே எல்லாருமே பயந்துட்டு தான் இருக்கணும். அப்பேற்பட்ட சனி பகவான் தற்போது வகர நிவர்த்தி அடைந்திருக்கிறாரு. அவருடைய இந்த வகர நிவர்த்தியானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாற்றும். அதில் கடக ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாற்றுங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ கடக ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு எப்படி தலையெழுத்து மாறுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நோட் பண்ணி அதற்கேற்ப நடந்துக்குங்க. நவம்பர் பதினஞ்சாம் தேதி தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி வகர நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறாரு. இதனால் தடைப்பட்ட எல்லாத்துக்குமே வெற்றி கிடைக்கும். ஒரு சில ராசிக்காரங்களுக்கு கோடீஸ்வர யோகம் கூட தேடி வரப்போகுது. அதில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு இருக்கா இல்லையா என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி வந்து மாறும்போது அது ஒரு சிலருக்கு நன்மையாகவும் இருக்கலாம், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தீமையாகவும் இருக்கலாம். அதனால் சனியை பொறுத்த வரைக்கும் சனி வந்து ரொம்ப முக்கியமான கிரகம் என்று சொல்லப்படுது. அதனால் சனியை மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம நம்பாமல் மட்டும் இருக்க முடியாது. சனி ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு நவக்கிரகங்களில் ஒன்று என்று சொல்லலாம். வக்ரகதியில் கும்ப ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சஞ்சரித்துட்டு வந்துட்டு இருந்தார். இந்த நிலையில தான் சனி பகவான் பதினைந்தாம் தேதி வகர நிவர்த்தி அடைந்துட்டார். இதுதான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மாற்றங்களுக்கு காரணம். அதில் கடக ராசிக்காரங்களுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்குமா என்பதை தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி சனி பயிற்சி நிகழ இருக்குது. அந்த பயிற்சியில் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே தாக்கம் ஏற்படும். அதற்கு முன்னதாக தற்போது கும்ப ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி வந்து நேர்கதியில் வந்து பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அவருடைய இந்த ட்ராவல் வந்து பல ராசிக்காரங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். தடை தாமதங்கள் கொடுத்து வந்த சனி பகவான் இனிமேல் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நற்பலனை கொடுப்பாரு. வரவேண்டிய பணம் திரும்ப கிடைக்க செய்வார். இழந்த அல்லது தவறிவிட்ட வாய்ப்புகள்லாம் மீண்டு கிடைக்க செய்வார். இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் செய்வார். அதில் கடக ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
உத்தியோகம், தொழில், குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அப்புறம் நிதி நிலைமை, அப்புறம் உங்கள் ஆரோக்கியம், மாணவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்குலாம் எப்படி இந்த சனி வக்ர நிவர்த்தியில் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாமே உங்களுக்கான பலன்களை வந்து தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு உணர்வின் மூலம் நீங்கள் வெற்றியானது பெற முடியும். உத்தியோகத்தின் மூலம் ஆதாயம் பெற தாமதங்கள் இருக்கலாம். இருந்தாலும் நீங்கள் நீடித்த ஆதாயம் பெற வாய்ப்பு இருக்குது. முந்தைய போராட்டங்களில் இருந்து மீண்டு வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் சில சிறிய சவால்களை நீங்கள் சந்திக்க நேரலாம். எனவே எல்லாத்துக்குமே வந்து திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். அதன் மூலம் நேர்மறையான முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். உங்கள் அன்றாட பணிகள் மற்றும் பொறுப்புகளை நீங்கள் சரிவர நிறைவேற்றணும். அது ரொம்ப முக்கியம். உங்கள் பலவீனங்களை அறிந்து நடந்து கொள்வதன் மூலம் உங்கள் இலக்குகளை எளிதில் அடையலாம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அணுகுமுறை மற்றும் சனியின் சாதகமான தாக்கம் இணைந்து உங்கள் உத்தியோக வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தக்கூடும். அதனால் இந்த சனி வக்ர நிவர்த்தி டைமில் இப்போ நான் உத்தியோகத்தில் கிடைக்குன்னு சொன்னல, இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. நெக்ஸ்ட்டு காதல் குடும்ப உறவு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். அதில் உங்களுக்கான பலனை நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் துணையுடைய கருத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கண்டிப்பாக வந்து அளிக்கணும். அதன் மூலம் தான் பரஸ்பர புரிந்துணர்வு உங்களுக்குள்ளே அதிகரிக்கும். இது கருத்து வேறுபாடுகளை களையறதுக்கு கூட உதவியாக இருக்கும். அப்புறம் ஒளிவு மறைவுவின்றி கருத்துக்களை பரஸ்பரம் பரிமாறிக்கொள்ளணும். அதன் மூலமாக தான் உறவில் பிணைப்பானது மேம்படும். அப்புறம் உங்கள் காதலுக்கு பிறருடைய ஆதரவு இருக்கும். தந்தையுடைய ஆதரவு தேவைப்பட்டால் நீங்கள் உங்கள் கோரிக்கை நேரடியாக டைரக்டாக உங்கள் தந்தை கிட்ட தெரிவிக்கலாம். உறவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொறுமை மற்றும் புரிதல் ரொம்ப வந்து அவசியம். அப்புறம் இள வயதினர் வந்து மனதில் உங்களுக்கு புதிய காதல் மலரலாம். உங்கள் அன்புக்குரியவர்களோடு உறுதியான தொடர்புகளை உருவாக்குவதற்கு வெளிப்படையான தொடர்பு மற்றும் நேர்மறையான மனநிலை இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து அந்த உறவை வந்து பில்ட் பண்ண முடியும். ஸோ காதல் குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் இதற்கேற்ப நீங்கள் நடந்துக்கணும். அப்புறம் திருமண வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. திருமண வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவில் ஒளிவு மறைவற்ற தன்மை வந்து இருக்கணும். இது புரிந்துணர்வை வளர்க்குறதுக்கு உதவியாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணையுடைய கருத்துக்களை நீங்கள் கவனத்தோடு கேட்கணும். அது ரொம்ப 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 முக்கியம். மெயினாக உங்களுடைய கண்ணோட்டத்தில் விஷயங்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்க. மேலும் அவருடன் உங்கள் தரமான நேரத்தை ஒதுக்கி செலவிடுங்க. இது உறவுக்கு அதிக மதிப்பை சேர்க்கும். மேலும் நம்பிக்கை, மரியாதை மற்றும் ஒருவருக்கொருவர் தனித்தன்மை வாய்ந்த குணங்களுக்கு பாராட்டுக்களெல்லாம் வந்து சொல்லணும். அப்படிலாம் சொல்வதில் கவனம் செலுத்துவதன் மூலம் உறவின் மே உண்மையான அர்த்தத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும். ஸோ திருமண வாழ்க்கை உங்களுக்கு சுபமாக அமையறதுக்கு இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செயல்படுங்க. அப்புறம் நிதிநிலை எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். நிதிநிலையில் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நிதிநிலை பொறுத்த வரைக்கும் சஸ்தரத்தன்மையான நிதி நிலைமைக்கான வரவு செலவுகளை பட்ஜெட் அமைத்து செயல்படுத்தணும். அப்படி செயல்படுத்தினா மட்டும்தான் நீங்கள் வெற்றி பெற முடியும். பணத்தை முதலீடு செய்வதற்கு முன்பு ஆராய்ந்து தான் முதலீடு செய்யணும். முதலீடு விஷயத்தில் நிபுணர்களுடைய ஆலோசனைகளை பெறணும். ஒரே திட்டத்தில் முதலீடு செய்யாமல் பல்வேறு திட்டங்களில் முதலீடுகளை பரப்புங்க. ஒன்று இல்லைனாலும் ஒன்றில் லாபம் கிடைக்கும். கடன் வாங்குவதை முடிஞ்ச அளவு தவிருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அவசியம் தேவை என்றால் உங்கள் திருப்பி செலுத்த தகுதி அறிந்து அதற்கேற்ப கடன் வாங்குறது நல்லது. எனவே கடன் வாங்கும்போது கவனமாக இருக்க வேண்டும், பார்த்துக்கோங்க. பொருளாதாரம் பற்றிய சந்தை நிலவரம் அறிந்து கொள்ளணும், இல்லைனா அதுலேயும் கொஞ்சம் ரிஸ்க் ஆகும். அந்த தாள்களை அடிப்படையாக கொண்டு விவேகமான முடிவுகளை இந்த சனி வக்ர நிவர்த்தி டைமில் நிதி நிலைமையில எடுக்கணும். அப்போ தான் உங்கள் நிதி இலக்குகளை அடைவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் கரெக்டாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். உங்கள் நிதி எதிர்காலம் உங்கள் கைகளில் உள்ளது, அதை நினைவில் கொள்ளுங்க. எனவே நீங்கள் புத்திசாலித்தனமாக இந்த டைம் இருக்க வேண்டும், இல்லைன்னா நஷ்டம் உங்களுக்கு தான், பார்த்துக்கோங்க. இது நிதி நிலைமை பொறுத்த வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தி டைமில் கடின உழைப்பை மேற்கொள்ளணும். அப்படி மேற்கொண்டிங்கன்னா மூலியமாக தான் படிப்பில் வெற்றியானது காண முடியும். அர்ப்பணிப்பு உணர்வோடு படிக்கணும், இல்லைன்னா கண்டிப்பாக நஷ்டம் உங்களுக்கு தான். மாணவர்கள் கூட மனதில் தன்னம்பிக்கை வேண்டும், இல்லைன்னா அதில் உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். மாணவர்கள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தணும், இல்லைன்னா அதுலேயும் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். நல்ல மதிப்பெண்களை இலக்காக கொண்டு செயல்படுங்க. ஆழ்ந்த ஈடுபாடு நீண்ட காலத்திற்கு உங்களுக்கு பயனளிக்கும். புதிய விஷயங்களை திறன்களை கற்றுக்கொள்ள இந்த நேரம் சரியானதாக தெரிகிறது. அதனால் அதோட முயற்சியில் இறங்குங்க. உங்களுடைய தனித்துவமான எண்ணங்கள், ஆராய்ச்சிகள் மற்றும் யோசனைகள் மற்றவர்களை ஈர்க்கக்கூடும். உங்களுடைய பேச்சில் கவனமாக இருங்க. உங்கள் திறமைகள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற அதுதான் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நேர்மறையான அணுகுமுறையை பேணுவதன் மூலம் உங்கள் கல்வி முயற்சிகளில் புதிய உயரங்கள் அடையலாம். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடையிறதுக்கு அந்த மாதிரியெல்லாம் முயற்சி பண்ணணும். ஸோ இது மாணவர்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும்போது இந்த சனி வக்ர நிவர்த்தி டைமில் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. சிறிய உடல் உபதைகள் என்றாலும் அவற்றை உடனடியாக நிவர்த்தி செய்ய முயலுங்க. தேவைப்படக்கூடிய மருத்துவ பரிசோதனைகள், ஆரோக்கியமான பழக்க வழக்கங்கள் மற்றும் சீரான வாழ்க்கை முறை ஆகியவை உடல்நல உபதைகளை கணிசமாக குறைக்கும், பார்த்துக்குங்க. அப்புறம் மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்திற்கும் முக்கியம். எனவே மன அழுத்தம் இன்றி இருக்க முயற்சி பண்ணுங்க. அதற்கு யோகா அல்லது தியானம் போன்றவற்றை மேற்கொள்ளுங்க. உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சியை மேற்கொள்ளுங்க. உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தி கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்க. பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் போன்ற ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் மற்றும் சுறுசுறுப்பாக இருக்க இந்த உணவு திட்டத்தை இந்த டைம் தேர்வு செய்யுங்க. சரியான உடல் இருந்ததுனாவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். சரியான உடல் செயல்பாட்டிற்கு தண்ணீர் அவசியம். தேவைப்படக்கூடிய அளவுக்கு தண்ணீர் அருந்துங்க. ஆக மொத்தம் கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி வக்ர நிவர்த்தியினால் இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கடக ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.